வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, 1968வது வருஷம் குமரி தந்தை என்றழைக்கப்பட்ட நேசமணி அவர்கள் இறந்துட்டார். அதனால நாகர்கோயில் தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. விருதுநகர் தொகுதியில தோல்வி அடைஞ்சிருந்த காமராஜரை நாகர்கோயில் இடைத்தேர்தலை நிற்க வைக்க முயற்சிகள் நடந்தது. குமரி மாவட்டத்தில் காமராஜரை போட்டியிட வையுங்கள் என்று இரணியல் பகுதியில சுவர் விளம்பரம் செஞ்சு கோரிக்கையா வச்சாங்க. இந்த விளம்பரங்களை எழுதினது திங்கள் நகர் சிவாஜி மன்றங்கள் அமைப்பு. இதை பார்த்து குமரி மாவட்டத்தில் இருந்த எல்லா ஊர்லையும் சிவாஜி மன்றங்கள் இந்த கோரிக்கையை வச்சது. அப்போ சிவாஜி மன்றங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு அமைப்பா கொண்டு வர்ற முயற்சியை சின்ன அண்ணாமலையும் புரசை குமரனும் செஞ்சுட்டு இருந்தாங்க. நாகர்கோயில்ல நடக்க இருந்த இடைத்தேர்தல் எப்படி அமையப்போகுதுன்னு கள ஆய்வு செய்யறதுக்காக ரெண்டு பேரும் நாகர்கோயில் வந்தாங்க. சிவாஜியோட கட்டளைப்படி அவங்க ரெண்டு பேரும் நாகர்கோயில் தொகுதி நிலவரத்தை தெரிஞ்சுக்க வந்தாங்க. நாகர்கோயில் பிக்சர் பேலஸ் தியேட்டர் பக்கத்துல இருந்த சிவாஜி மன்ற நண்பரோட வீட்டோட முன்புறம் சிவாஜி மன்றத்து கூட்டம் நடந்துச்சு. சின்ன அண்ணாமலையும் புரசை குமரனும் காமராஜர் நாகர்கோயில போட்டியிட்டா வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சிவாஜி மன்ற தோழர்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த தொகுதியில காமராஜர் கண்டிப்பா போட்டியிடணும், அவர் போட்டியிட்டா கண்டிப்பா பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பார் அப்படின்னு பல தகவல் கிடைச்சது. சின்ன அண்ணாமலை மெட்ராஸ் வந்து சிவாஜி கிட்ட தகவலை சொன்னார். தினமலர் பேப்பர் காமராஜர் நாகர்கோயில்ல போட்டியிட போறதா செய்தியை வெளியிட்டுச்சு. நாகர்கோயில தான் போட்டியிட்டா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற செய்தியை சிவாஜி மன்றம் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட காமராஜர் அதை இன்னும் ஊர்ஜிதப்படுத்த நெடுமாறனை கன்னியாகுமரிக்கு அனுப்பி வச்சார். நாகர்கோயில் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் காமராஜர் போட்டியிடணும்னு சிவாஜி மன்றம் வச்ச கோரிக்கை குமரி மக்களோட கருத்தாகவே இருந்தது. தொகுதி நிலவரத்தை தெரிஞ்சுக்கு வந்த நெடுமாறன் தொகுதி முழுக்க காமராஜருக்கு இருந்த செல்வாக்கை பார்த்து ரொம்பவும் திகைச்சு போனார். இந்த விஷயத்தை காமராஜர் கிட்ட சொன்னார் நெடுமாறன். நெடுமாறன் தொகுதி நிலவரத்தை காமராஜருக்கு சொல்றதுக்கு முன்னாலேயே சின்ன அண்ணாமலையும் புரசைக்குமரனும் காமராஜருக்கு சொல்லிட்டாங்க. திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை சிவாஜி மன்றங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து காங்கிரஸ் தலைவர் நிஜ லிங்கப்பாவுக்கு நாகர்கோயில் தொகுதியில காமராஜரை வேட்பாளராக நிறுத்தணும்னு கோரிக்கையை வச்சாங்க. நாகர்கோயில் சிவாஜி மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் காமராஜரை மெட்ராஸ்ல மீட் பண்ணி நாகர்கோயில்ல நீங்க தான் போட்டியிடணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சாங்க. நாகர்கோயில் தொகுதியில காமராஜர் போட்டியிடணுங்கிற விஷயத்துல சிவாஜி ரொம்ப ஆர்வமா இருந்தார். வந்த தகவல்கள் எல்லாம் தனக்கு சாதகமா இருந்ததை நினைச்சு காமராஜர் நாகர்கோயிலுக்கு ஒரு சுற்றுப்பயணம் செஞ்சார். திருவனந்தபுரம் வந்த காமராஜரை நாகர்கோயில் வரைக்கும் பிரம்மாண்டமான முறையில வரவேற்பு கொடுத்து வரவேற்றாங்க குமரி மக்கள். காமராஜர் போன இடம் எல்லாம் அப்பச்சி வாழ்க, அண்ணன் சிவாஜி வாழ்க அப்படிங்கிற கோஷங்கள் பெரிய ஆரவாரமா இருந்தது.
சிவாஜி மன்றம் இல்லாத ஊரே கிடையாது. எல்லா ஊருக்கும் போன காமராஜருக்கு சிவாஜி மன்றங்க தான் முன்னால நின்று வரவேற்பு கொடுத்துச்சு. குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிவாஜி மட்டும்தான் காங்கிரஸ் அமைப்பு. அப்படி ஒரு செல்வாக்கா இருந்துச்சு சிவாஜி மன்றம். காமராஜர் போன எல்லா ஊர்லயும் காமராஜருக்கு பெரிய வரவேற்பு கொடுத்தது சிவாஜி மன்றங்கள். கருங்கல் சந்தை பகுதியில காமராஜர் பேசுற பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. கருங்கல் பகுதிக்கு காமராஜர் வர்றாரு அப்படிங்கிற செய்தியை கேட்டதும் பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் கூடிச்சு. எங்க பார்த்தாலும் காமராஜர் சிவாஜி படங்கள் தான். பொதுக்கூட்டத்துல கலந்து கொள்ள மறைஞ்ச நேசமணி வீட்டுல இருந்து காமராஜர் புறப்பட்டப்ப அவருக்கு முன்னால பெரிய மாட்டு வண்டி ஊர்வலம் நடந்தது. கருங்கல் பொதுக்கூட்டத்துல காமராஜர் தான் நாகர்கோயில் தொகுதியில போட்டியிட போறதா அறிவிப்பு செஞ்சார். காமராஜர் சொன்ன மறு நிமிஷம் பெரிய ஆரவாரம் எழுந்தது. நாகர்கோயில் இடைத்தேர்தல ஜெயிச்சு டெல்லி அரசியல மறுபடியும் தான் கையகப்படுத்த இது ஒரு வாய்ப்பா அமையும்னு காமராஜர் நினைச்சார். காமராஜர் நாகர்கோயில் இடைத்தேர்தல போட்டியிடுற விஷயம் ராஜாஜிக்கு எரிச்சலை கொடுத்துச்சு. காமராஜரை கடுமையா விமர்சனம் செஞ்சு சுயராஜ்யா பத்திரிகையில கட்டுரை எழுதினார். தேர்தல் களத்துல ஆளும் திமுக கட்சியை எதிர்த்து காமராஜர் ஜெயிக்கிறது ஒரு சிரமமான விஷயமா எல்லாராலும் பார்க்கப்பட்டுச்சு. காமராஜர் நாகர்கோயில போட்டியிட போறார்னு தெரிஞ்ச திமுக வட்டாரம் பரபரப்பாச்சு. எப்படியாச்சும் காமராஜரை தோற்கடிக்கணும் அப்படின்னு தீயா வேலை செஞ்சார் கருணாநிதி. ராஜாஜியோட சுதந்திரா கட்சியும் காமராஜரை எதிர்த்து வேட்பாளரை நிறுத்துச்சு. நாகர்கோயில் பகுதியில பெரிய பணக்காரரா இருந்த மத்தியாசு வேட்பாளரா அறிவிக்கப்பட்டார். கூட்டணி தர்மத்துக்கு கட்டுப்பட்டு ராஜாஜி அறிவிச்ச வேட்பாளரை திமுக ஆதரிக்கும் அப்படின்னு சொன்னார் அண்ணா. திமுக போட்டியிடலேனாலும் கருணாநிதி நாகர்கோயில் தேர்தலில் முழு கவனத்தையும் செலுத்தினார். கருணாநிதி தேர்தலில் தீவிரம் காட்டுறார் அப்படிங்கிறத புரிஞ்சுகிட்ட காவல்துறையும் காங்கிரசுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தாங்க. காங்கிரஸ் ஆதரிச்சு பிரச்சாரம் செஞ்ச தொண்டர்கள் தாக்கப்பட்டாங்க. காவல்துறையோட காட்டு மிராண்டித்தனத்தை மீறி காங்கிரஸ்காரங்க தேர்தல் வேலை செய்யறதுக்கு பயந்தாங்க. ஆனாலும் சிவாஜி மன்றம் இந்த சலசலப்புக்கு எல்லாம் அஞ்சலை. சிவாஜி மன்றத்தை சேர்ந்த இளைஞர் படை தீவிரமா இந்த தேர்தலில் பிரச்சாரம் செஞ்சாங்க, களத்துல இறங்குனாங்க. சிவாஜி மன்றம் தேர்தல் களத்துல இறங்கின பின்னால திமுகவோட வேகம் கொஞ்சம் கம்மியாச்சு. சிவாஜி மன்ற தோழர்கள் நடத்தின தேர்தல் பிரச்சாரத்துல காவல்துறையை சேர்ந்த ஒருத்தர் மூவர்ண கொடியை சுட்டு காங்கிரஸை கேவலப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சி காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி தேர்தல் களம் பதட்டமான சூழ்நிலையை சந்திச்சது. காமராஜரை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல குறியா இருந்த சிவாஜி சின்ன அண்ணாமலைய நாகர்கோயிலுக்கு அனுப்பி வச்சார். இந்த எலெக்ஷன்ல சிவாஜி நிறைய பணம் செலவு பண்ணினார்.
சிவாஜி ஆதரவு தலைவர்களாக இருந்த சின்னண்ணாமலை, கண்ணதாசன், குமரி ஆனந்தன் எல்லாரும் தீவிரமா பிரச்சாரம் செஞ்சாங்க. காமராஜர் தங்க காப்பு தான், ஆனா இப்போது அணிந்து கொள்ள இயலாத நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு கருத்து தெரிவிச்ச அண்ணா இடைத்தேர்தலில் காமராஜரை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய மறுத்துட்டார். இதனால அண்ணாவுக்கும் கருணாநிதிக்கும் இடையே கருத்து மோதல் கூட ஏற்பட்டதா ஒரு செய்தி இருக்கு. அண்ணாவை ஒளிநாடாவில் பேச வச்சு அந்த ஒளிநாடாவை தேர்தல் பிரச்சாரத்துல பயன்படுத்தினார் கருணாநிதி. காமராஜருக்கு ஆதரவா பிரச்சாரம் செஞ்ச EVK Sampath திமுகங்கிற போர்வையில காவல்துறையால தடுத்து நிறுத்தப்பட்டார். இதனால கொதிச்சு எழுந்த சிவாஜி மன்ற தோழர்கள் போராட்டத்துல ஈடுபட தேர்தல் களத்துல என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயம் எல்லா பக்கமும் இருந்துச்சு. தேர்தல் களத்துல தீயா வேலை செஞ்ச சிவாஜி மன்றத்தோட வேகத்தை தடுக்க வழி தெரியாம மத்தியாச ஆதரவாளர்கள் சிவாஜி மன்ற தோழர்களை விலைவேச அவங்க பாட்சா தோழர்கள் கிட்ட பலிக்கல. காமராஜர் பிரச்சாரத்துக்கு போன பல ஊர்கள்ல சிவாஜி மன்றங்களை தொடங்கி வச்சார். தேர்தல் நிலவரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட சிவாஜி நாகர்கோயில்ல தன்னோட பிரச்சாரத்தை தொடங்குறதுக்காக சென்னையிலிருந்து நாகர்கோயில் வந்தார். சிவாஜி வர்றார் அப்படிங்கிற செய்தி வந்த மறு நிமிஷமே திமுக கூடாரத்துல ஒரு கலக்கம் உருவாச்சு. சிவாஜி வர்றார் அப்படிங்கிற செய்தியை கேட்ட மீனவ மக்கள் கூட தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. திமுக கூட்டணியும் ரொம்ப பலமா இருக்குது அப்படின்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தவங்க நடப்பு சிவாஜியோட வருகை மாத்துச்சு. சிவாஜி மன்ற நண்பர்கள் தங்களோட வெத்து உடம்புல குண்டூசியால காமராஜர் படத்தையும் சிவாஜி படத்தையும் குத்திக்கிட்டாங்க. குண்டூசி குத்துனதால உடம்புல ரத்தம் வழிய வேலை செஞ்சாங்க. நாகர்கோயில் பொதுக்கூட்டத்துல பேசின சிவாஜி திமுக ஆட்சிக்கு வந்தா ஒருபடி அரிசி திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதா சொன்ன போலி வாக்குறுதியை மையமா வச்சு பேசினார். தமிழகம் கண்ட புனித தலைவர் என காமராஜர் பற்றி பேசினப்போ அப்பச்சி வாழ்குன்னு கூட்டத்துல எழும்பின ஆரவார ஓசை காமராஜரோட வெற்றி ஓசையா மாறி நாகர்கோவிலையே குலுங்க வச்சது. கொட்டில்பாடு அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரு சிவாஜிக்கு கொடுத்த வரவேற்பு போல நாகர்கோயில்ல இதுவரைக்கும் யாருக்கும் கிடைச்சதில்லை. EVK Sampath, Kannadasan, Kumari Anandan காங்கிரஸோட முதன்மை தலைவர்கள் தொடங்கின பிரச்சாரத்தை சிவாஜியோட வருகை வெற்றி பிரச்சாரமா மாத்துச்சு. சிவாஜியோட வருகைக்கு பின்னால மத்தியாசோட தோல்வி உறுதிப்படுத்துற ஒன்னா அமைஞ்சது. மத்தியாசை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு மனப்பால் குடிச்சிட்டு இருந்த கருணாநிதிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துச்சு தேர்தல் முடிவு. பதிவான வாக்குகள்ல காமராஜர் 2,49,437 வாக்குகள் பெற்று 1,28,201 வாக்கு வித்தியாசத்துல சுதந்திரா கட்சி வேட்பாளர் மத்தியாச தோற்கடிச்சார். தேர்தல் முடிவுகள் வந்த மறு நிமிஷமே காணவில்லை காணவில்லை கருணாநிதியை காணவில்லை அப்படிங்கிற முழக்கம் வீதிகளில் கேட்டது. கோட்டை இது கோட்டை இது அப்பச்சி கோட்டை என்ற முழக்கமும் அண்ணன் சிவாஜி வாழ்க அப்படிங்கிற முழக்கங்களும் அதிர வச்சது. காமராஜரோட வெற்றியை ஒவ்வொரு ஊர்லையும் சிவாஜி மன்றம் கொண்டாடி மகிழ்ந்தது. காமராஜரோட நேர்மையான அரசியலுக்கு தகுந்த பரிசை குமரி மாவட்ட மண் தந்தது அப்படின்னா அதுக்கு பின்னால சிவாஜியோட முகமும் இருந்துச்சு அப்படிங்கிறது உண்மை.